இன்னைக்கு முக்கியமா நம்ம மேல ரூம்ல என்ன நாங்க டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா, இப்ப வரப்போகின்ற இருபத்தி நான்காம் தேதி திருச்சியிலே மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம் நடக்க இருக்கிறது. அந்த மாபெரும் பொதுக்கூட்டத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து தலைவர்களும் அந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்ள இருக்கிறோம். அதற்கான அழைப்பை அண்ணன் எடப்பாடியார் அவர்களே என்னை வந்து நேரில வந்து அந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைத்திருக்கிறார். எனவே உறுதியாக நாங்களும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நானும் நமது முக்கிய நிர்வாகிகளும் அந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்ள இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நாற்பது தொகுதிகளுக்கான வேட்பாளரையும் அங்கே அந்த பொதுக்கூட்டத்திலே அறிமுகம் செய்து அன்றையிலிருந்து பிரச்சாரத்தையும் தொடங்க இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன். அவங்க வந்து ஷெட்யூல் அட்டவணை போட்டு அவங்க ப்ரோக்ராம் எங்களுக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. எங்களது அட்டவணையை அவங்களுக்கு கொடுக்க இருக்கிறோம். எனவே இந்த கூட்டணி ஒற்றுமையாக, கூட்டணி தர்மத்தோட ஒற்றுமையாக செயலாற்றி நாளை நமதே நாற்பதும் நமதே என்ற வெற்றி ஒன்றை இலக்காக கொண்டு நல்ல புரிதலோடு நாங்கள் பயணிக்க இருக்கிறோம். நான் நேற்றே சொன்னது போல அண்ணன் வந்து எடப்பாடியார் அவர்கள் பொதுச் செயலாளராக, அம்மா இல்லாம அவர் பொதுச் செயலாளராக சந்திக்கின்ற முதல் பாராளுமன்றம். இங்கு நான் பொதுச் செயலாளராக பதவியேற்ற பிறகு கேப்டன் இல்லாமல் நாங்கள் சந்திக்கின்ற முதல் பாராளுமன்ற தேர்தல். எனவே இங்க மூன்று தெய்வங்கள், ஒன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி கலைஞர் கேப்டன். இந்த மூன்று தலைவர்களினுடைய மூன்று தெய்வங்களினுடைய ஆசீர்வாதத்தோட இந்த கூட்டணி மீண்டும் இரண்டாயிரத்தி பதினொன்று எப்படி ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணியாக அமைத்தோமோ அந்த சரித்திரம் நேற்றிலிருந்து மீண்டும் துவங்கி விட்டது என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லார்கிட்டயுமே நான் சந்தோஷமாக தெரிவிச்சுக்கிறேன். எப்பவுமே எம்ஜிஆர் தான் கேப்டனுடைய ரோல் மாடல், உங்க எல்லாருக்கும் தெரியும். என்ன ஒற்றுமைன்னே தெரியல, எம்ஜிஆர் அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் கேப்டன் அவர்களும் மூன்று பேரும் சினிமா துறையில இருந்து வந்தவங்க. மூன்று பேருமே டிசம்பர் மாதத்திலேயே மரணிச்சிருக்காங்க என்ற பல ஒற்றுமைகள் அவங்க கிட்ட இருக்கு. இது ஒரு பெரிய பாண்டிங்கா தான் நாங்க கருதுறோம். எனவே இந்த மூன்று தெய்வங்களினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த கூட்டணி அமோகமாக வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனி கொஸ்டின்ஸ் நீங்க கேட்கணும்னா கேளுங்க.
மேம், இப்போ ராஜ்யசபா சீட் கேட்டிருந்தீங்க நீங்க ஏற்கனவே
அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சருடைய வீட்டுல இப்போ வந்து இடி ரெய்டு போயிட்டு இருக்கு.
ம்
ஆஹ் இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணி இணைக்க ப- பல முயற்சிகள் மேற்கொண்டாங்க. இந்த சூழல்ல ஒரு முன்னாள் அமைச்சர் வீட்டுல அமலாக்கத்துறை சோதனை, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, திரு விஜயபாஸ்கர் வீட்டுல இடி ரெய்டுன்றது நானும் காலையில பார்த்தேன். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெய்டுகள் என்பதும் இடி ரெய்டு என்பது இந்த மாதிரி எத்தனையோ ரெய்டுகளை தினந்தோறும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அது அனைத்து அமைச்சர்களுக்கும் சரி, எல்லாருக்குமே இந்த இடி ரெய்டுன்றத வந்துகிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், யாராக இருந்தாலும் அது யாரா இருந்தாலும் தப்பு செய்தா அவங்க வந்து நிச்சயமாக நீதி அரசர்கள் முன்னாடி நின்று அதை நிரூபிக்கணும். அது யாரா இருந்தாலும் கேப்டன் எப்பயுமே சொல்றதுதான், தப்பு பண்ணா உப்பு தின்னுதான் ஆகணும். ரெய்டு தான் வந்திருக்காங்க, அதுல அவர் கரெக்டானவர் என்பதை விஜயபாஸ்கர் அவர்கள் ப்ரூஃப் பண்ணட்டும். ப்ரூஃப் பண்ணி சட்ட ரீதியாக அவரு எந்த தவறும் செய்யல அப்படின்றத நிரூபிச்சா இந்த ரெய்டு எல்லாமே வந்து அரசியலில் இருப்பவர்களுக்கு இது கண்டிப்பாக வரும். இதையெல்லாம் எதிர்கொள்ள தைரியமானவர்களா அது அரசியலுக்கே வர முடியும். அதனால இந்த ரெய்டுகள் பல்வேறு பக்கத்துல நம்ம எல்லா தினந்தோறும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால இதுவும் யூஸ்வலா தான் நான் இதை நினைக்கிறேன்.
மேடம், நீங்க பேச்சுவார்த்தையில போது தேமுதிக வந்து ராஜ்யசபா சீட் கேட்பதை வந்து கடமையா கருதுவதா சொல்லியிருந்தீங்க. இந்த பேச்சுவார்த்தை நேற்று கையெழுத்து கூட ஆயிருக்கு. அஞ்சு சீட்டு தான் கொடுத்துருக்காங்க. ராஜ்யசபா சீட்டு மறுபடியும் கேட்பீங்களா, இல்ல ஆலோசனை அதை தொடர்பாக பேசப்பட்டதா?
அதான் இப்ப காலையில உங்ககிட்ட சொன்னேன், வெத்தலை பாக்கு மாத்தியாச்சு. ஆமா, வெத்தலை பாக்கு மாத்தி உறுதி செய்யப்பட்டுருச்சு. தேதி மட்டும் பின்னாடி உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம்.
அதிமுக சம்மதம் தெரிவிச்சிட்டாங்களா உங்களுக்கு ராஜ்யசபா?
அதான் சொல்லிட்டல, அதுதான் என்ன அர்த்தம், வெத்தலை பாக்கு மாத்தி உறுதி செய்யப்பட்டாச்சு, தேதிக்கு மட்டும் பின்னாடி நாங்கள் அறிவிக்கிறோம். அதுவரை நீங்கள் பொறுமை காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்றோம்.
ராஜ்யசபா சீட் இருந்திருந்தா எங்க எங்க சுத்தி சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல
அதெல்லாம் இன்னும் நாங்க டிசைடே பண்ணலங்க. அதுக்குதான் நான் சொல்றேன், பத்திரிகையாளருக்கு எப்படின்னா உடனே எல்லாத்தையும் சொல்லிடணும், அப்படிதான் அப்படிதான் உங்களுக்கு ஆசை. நான் பொறுமையா இருங்க, இல்ல நான் ஒன்னொன்னா உங்களுக்கு சொல்றேன்.
ரொம்ப உறுதியா இருந்தீங்க.
இப்போ உறுதின்றதை சொல்லிட்டேன், டேட் உங்களுக்கு நான் சொல்றேன், யாருக்குன்றதையும் நான் பின்னாடி சொல்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அதுக்கான வாய்ப்பு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திரு தம்பிதுரையுடைய பதவி தேமுதிகவுக்கு தரப்படும் ராஜ்யசபா அப்படிங்கிற உறுதி கொடுத்ததான ஒரு தகவல் இருக்கு, உண்மையா?
Wait and see. Wait and see. அதுதான் நான் சொல்லிட்டேன்ல, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லை, எல்லாமே பாசிட்டிவாக சந்தோஷமாக நல்லபடியாக நாங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்கோட நல்ல முடிவு எடுத்தாச்சு. வெத்தலை பாக்கு மாத்திட்டோம். உறுதியாக வெகு விரைவில் தேதியும் யார் அந்த அந்த வேட்பாளர் யார் என்பது வெகு விரைவில் உங்களுக்கு நாங்கள் சொல்றோம்.
மேடம், இன்னைக்கு வேட்பாளர்களை அறிமுகப்படுத்துறீங்களா என்ன?
இன்னைக்கு வந்து நேர்காணல் நடந்துகிட்டு இருக்கு. நேர்காணல் முடித்த உடனே நாங்கள் யார், எங்களுக்கு கிடைச்சிருக்க அஞ்சு தொகுதியில யார் வேட்பாளர் என்பதை இன்னைக்கு இறுதி செய்து விடுவோம். இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ வேட்பாளரை அறிமுகம் செய்துவிட்டு இருபத்தி நான்காம் தேதி பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு அங்கே எங்க வேட்பாளர்களும் அங்க அறிமுக கூட்டம் நடத்த இருக்கிறோம். அதோட நாங்களும் நேரடியாக வேட்பு மனு தாக்கல் இருபத்தி ஐந்தாம் தேதி நாங்க பிளான் பண்ணியிருக்கோம். அதிமுக கூட்டணியை சேர்ந்த எல்லாருமே இருபத்தி ஐந்தாம் தேதி வேட்பு மனு தாக்கல் செய்யதாக இருக்கிறோம். வேட்பு மனு தாக்கல் செய்த உடனே எல்லாரும் களத்துக்கு சென்று தேர்தலுக்காக எங்கள் பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறோம்.
எதிர்கட்சிகள் பெரிய பெரிய கட்சிகள் ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியா நிற்கிறாங்க. அதிமுக தேமுதிக இந்த தேர்தலை எப்படி வந்து சமாளிக்கும், சந்திக்கும்?
தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் கேப்டன் தனிச்சே நாங்க களம் கண்டவங்க. அதனால எ- எத்தனையோ தேர்தல்களை இந்த பத்தொன்பது வருஷத்துல நாங்க பார்த்துட்டோம், சரிங்களா? இன்னைக்கு ஒரு மாபெரும் ஒரு வெற்றி கூட்டணி எங்களோட அமைஞ்சிருக்காங்க, மீண்டும் கை கோர்த்து இருக்காங்க. இந்த வெற்றி இரட்டிப்பு வெ- மகிழ்ச்சியோட, ரெட்டிப்பு அஹ், மகிழ்ச்சியோட வெற்றி உறுதி என்கின்ற அளவுல இந்த கூட்டணி நிச்சயமாக தேர்தல் முடிவுகள் வரும்போது உங்களுக்கு அது தெரிய வரும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
விருதுநகர் தொகுதியில விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜய் பிரபாகர் அவர்கள் போட்டியிடுறதா சொல்லிட்டு பல்வேறு கட்சிகள் சொல்லியிருக்காங்க. கடந்த தேர்தலில், மக்களவை தேர்தலில் அழகர் சாலமன் போட்டியிட்டிருந்தாரு, இரண்டாம் இடத்துல வேட்பாளர் வந்திருந்தாரு. அப்போ அவருடைய வெற்றி வாய்ப்பு எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆஹ் இப்போ
அவருடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் இன்னும் விஜய் பிரபாகர் தான் உங்களை யார் சொன்னாங்க? அதுதான் அஞ்சு தொகுதிக்கு யார் வேட்பாளர்ன்றது இன்னும் நாங்களே டிசைட் பண்ணல. ரா- ராஜ்யசபாக்கு யார் என்றது இன்னும் நாங்க டிசைட் பண்ணல. இப்பதான் நேர்காணல் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்குதான் நான் சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்னும் நேர்காணல் இன்னைக்குள்ள முடிச்சிட்டு யார் வேட்பாளர் என்பதை முடிவு செய்து தலைமை கழகம் எந்தெந்த தொகுதிக்கு எந்த வேட்பாளர் என்பதை ஒரு அதிகாரப்பூர்வமாக நாங்கள் அறிவிப்போம். அப்புறம் இருபத்தி நாலாம் தேதி பொதுக்கூட்டத்துல அனைத்து வேட்பாளர்களும் அறிமுகப்படுத்துவோம். இருபத்தி அஞ்சாம் தேதி வேட்பு மனு தாக்கல் செய்யப்படும். அதற்கு பிறகு எல்லோரும் அன்றைக்கே களத்துல இறங்கி தேர்தல் பணிகளை ஆரம்பிப்போம்.
காலையில பேசும்போது சொல்லியிருந்தீங்க, அதிமுக வந்து தேமுதிக கேட்ட தொகுதிகளை விட வேற நல்ல தொகுதிகளை கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன தொகுதிகள் கேட்டிருந்தாங்க, மற்ற தொகுதிகளை கொடுத்தாங்க, காரணம் என்ன?
இல்ல, நாங்க வந்து எங்களுக்கு ஃபேவரா இருக்கிற பல தொகுதிகளை கேட்டோம். அதுல வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசி இது மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க, இது மாதிரி நாங்க எடுத்துக்கோன்னு சொல்லி பேசி புரிந்து உணர்வோடு தான் இந்த ச- தொகுதிகளை அவங்க எங்களுக்கு கொடுத்திருக்காங்க. கடந்த முறை வட சென்னை கொடுத்தாங்க, இந்த வாட்டி மத்திய சென்னை எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. கடந்த முறை கள்ளக்குறிச்சி கொடுத்தாங்க, இந்த முறை கடலூருக்கு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி கடந்த முறை திருச்சிக்கு கொடுத்தாங்க, இதே டெல்டால ஒண்ணு வேணும்ன்றதுனால தஞ்சாவூர் எங்களுக்கு கொடுத்திருக்காங்க. விருதுநகர் ஆல்ரெடி நாம போட்டியிட்ட இடம்தான், அதுவும் கிடைச்சிருக்கிறது. அதே மாதிரி இங்க தனி தொகுதி ஒண்ணு வேணும் அப்படின்றதுனால எங்களுக்கு திருவள்ளூர் பெட்டரா இருந்தனால நாங்க திருவள்ளூர் தொகுதியை கேட்டோம். எனவே நாங்க கேட்ட அத்தனை தொகுதியுமே அவங்க கொடுத்திருக்காங்க. கேட்ட ஒரு ரெண்டு தொகுதி மட்டும் மாற்றி கொடுங்கன்னு நாங்க கேட்டோம். இருந்தாலும் கூட்டணி தர்மத்திற்காக நாங்களும் சிலது விட்டு கொடுக்கணுன்றதுனால அவங்க நாங்க விட்டு கொடுத்து அவங்க எங்களுக்கு சிலது விட்டு கொடுத்து நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட இந்த கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
சில கட்சிகள் காலையில நீங்க பேசும்போது சில கட்சிகள் வந்து கூட்டணிக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க, நிர்பந்திச்சதா சொல்றீங்க. எந்தெந்த கட்சிகள் அழைப்பு கொடுத்தாங்க?
நீங்களே புரிஞ்சுக்கங்க, தமிழ்நாட்டுல எந்த கட்சி கூட்டணி இன்னைக்கு அமைச்சிருக்காங்க? எல்லாருமே அனைவருமே நட்புறவோடு தான் எங்களோடு இருக்காங்க. ஏற்கனவே நாங்க என்டிஏ அலையன்ஸ்ல பத்து ஆண்டு காலம் இருந்தது எல்லாருக்கும் தெரியும். அந்த நட்புணர்வோடு எல்லாரும் எங்களை அப்ரோச் பண்ணது உறுதி, உண்மை. அதனால எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அனைவருமே அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அந்த முடிவை நாங்க எடுத்திருக்கிறோம். எனவே அழைத்தவர்களுக்கும் இந்த நேரத்துல தேமுதிக சார்பாக எங்கள் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேர்தல் களத்துல தான் நம்ம வந்து போராடணும். அதுக்காக யாரும் இங்க நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் கிடையாது. எனவே நாங்கள் அனைவரோடும் நட்புணர்வோடு தான் இருக்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.